அளவிலா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார் மீதும் இன்னும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார் மீதும் இந்த நிகழ்ச்சியை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களின் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு அவனை புகழக்கூடியவனாக, இந்த நல்ல வேலையை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். என்எல்பி என்று சொல்லக்கூடிய நியூரோ லிங்குஸ்டிக் புரோகிராமிங் என்ற அந்த மனோவியல் வாழ்க்கையில் இன்றைக்கு பேசப்போகின்ற தலைப்பு பாராட்டுதலும் பட்டப்பெயர் சூட்டுதலும் என்ற தலைப்பில் ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாகவே இன்றைக்கு சைக்காலஜியில் வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுதல் என்பது மிக முக்கியமானது மனிதனுக்கு. அது மனிதனுக்கு மட்டுமல்ல, பல்வேறு உயிரினங்களுக்கும் அது தேவைப்படுகிறது. இந்த உளவியல் உண்மையை பொதுவாக இந்தியாவில் உள்ள மக்களும் அந்த குடும்பங்களும் புரியவே இல்லை என்றுதான் நான் சொல்வேன். அந்த உளவியலில் மிக முக்கியமாக சொல்கிறாங்க, பாராட்டுதல் என்பது ஒரு மனிதனுக்கு அதிசயங்களை செய்கிறது என்று சொல்கிறார்கள். மிராக்கல்ஸ் என்று சொல்கிறோமே, அவருடைய வாழ்க்கையில் அதிசயங்களை அது செய்கிறது. மேலும் அது மனதுக்கு வலுவூட்டும் ஒரு வெகுமதி, ஒரு கிஃப்ட் என்று சொல்கிறாங்க. உங்கள் மனசுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்கணுன்னா அது பாராட்டுதல் தான் என்று சொல்கிறார்கள். இந்த பாராட்டுதல் எதற்கெல்லாம் பயன்படுத்துகிறது பயன்படுகிறது என்று அவர்கள் ஆராய்ச்சியிலே கண்டுபிடிக்கிறார்கள். குழந்தைகளை பயிற்றுவிப்பதற்கும், ஊழியர்களை பயிற்றுவிப்பதற்கும், தன்னார்வலர்களை பயிற்றுவிப்பதற்கும், குடும்பங்களில் உள்ள உறவுகளை மேம்படுத்துவதற்கும், தேவையான நடைமுறையை கட்டமைப்பதற்கும், சமுதாயத்தில் முடிவுகளை பெறுவதற்கும் மிக முக்கியம் இந்த பாராட்டுதல் என்று சொல்கிறார். அப்ரிசியேஷன் என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அதனால தான் குழந்தை பருவத்தில் பல தாய்மார்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை அந்த குழந்தை உணவுக்காக உட்காரும் போது இறைவனை புகழ்ந்து நன்றி செலுத்தி பிரார்த்தனை செய்துவிட்டு அந்த சாப்பாடை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? பல குழந்தைகளுக்கு இது கற்றுத்தரப்படுகிறது. இந்த நன்றி உணர்வு எதை உருவாக்குகிறதுனால் மனித பிணைப்புகளை உருவாக்குமா. மனுஷங்கிட்ட எப்படி வந்து கோஆர்டினேட் பண்ணுறது, கம்யூனிகேஷன் பண்ணுறதுங்கிற இந்த நன்றி உணர்வு உருவாக்கும் என்று இன்றைக்கு விஞ்ஞானிகள் சொல்கிற சைக்காலஜியில் வந்து சொல்கிறாங்க.
நமக்கும் அதே தான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு உணவை இறைவன் புறத்திலிருந்து வந்ததாக நீங்கள், ஏன்னா அவன்கிட்டேருந்து தான் அது வரும், நம்மளுடைய கரங்கள் எதுவும் உருவாக்கவில்லை இந்த தண்ணீரோ இந்த உணவையோ. அதற்காக நீங்கள் இந்த அருட்கொடை கொடுத்த இந்த இறைவனுக்கு நன்றி செலுத்திவிட்டு நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கும் பிஸ்மில்லா, இறைவனின் திருப்பெயரால் இந்த உணவை அருந்துகிறேன், இந்த தண்ணீரை அருந்துகிறேன் என்று சொல்லி சாப்பிடுங்கள் என்று சொல்ல தரப்படும். ஜப்பானில் ஒரு படி மேலே போகிறாங்க. ஜப்பானில் எப்படி சொல்லி கொடுக்குறாங்க? இந்த உணவை கொடுத்த இறைவனுக்கு நன்றின்னு மட்டும் அவங்க நிறுத்தாமல், இந்த உணவை உழவு செய்த உழவனுக்கு நன்றி, அதனை டிரான்ஸ்போர்ட் செய்த அந்த டிரைவருக்கு நன்றி, அதனை கொண்டு வந்து வியாபாரம் செய்த வியாபாரிக்கு நன்றி, அந்த உணவை சமைத்து கொடுத்த என்னுடைய தாய் தந்தையருக்கு நன்றி, இந்த உணவின் மூலமாக கிடைக்கக்கூடிய அத்தனை சத்துக்களுக்கும் நான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லி சாப்பிடுவாங்க. பாருங்க வித்தியாசத்தை, ஒரு படி மேலே போகிறாங்க. ஆகவே இவ்வாறு பாராட்டும் போது அந்த உயிரற்ற பொருள்கள் கூட உங்களுக்கு நன்மை செய்யும் என்று சொல்கிறார்கள். ஆகவே இது மிகப்பெரிய உளவியல் உண்மை சகோதரர்களே. ஆகவே பாராட்டும் போது பாருங்கள், ஒரு அப்பாவி குழந்தையை நீங்கள் பாராட்டு பாருங்கள், அவருடைய முகத்தில் வந்து பிரகாசத்தை நீங்கள் பார்க்கலாம். நன்றி என்கின்ற அந்த வார்த்தை இன்றைக்கு உலகில் அதிக அளவு பயன்படுத்தும் ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை பாராட்டுக்குரிய வார்த்தை என்று சொல்கிறாங்க. பாராட்டுக்குரிய ஒரு வார்த்தை. வார் நடக்குதுங்க, ஒரு பையன் தன்னுடைய தன்னுடைய தந்தை இழந்து விட்டார், வீட்டை இழந்து விட்டார், தங்கச்சி இழந்து விட்டார். ஒரு பத்து வயசு பையன், எல்லாமே போச்சு, நடு ரோட்டில் நிற்கிறான். இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு நன்றின்னு சொல்கிறோம். இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு நன்றி, இந்த வாழ்க்கை கொடுத்த இறைவனுக்கு. எவ்வளவு பெரிய இறை நம்பிக்கை பாருங்கள், சாதாரண விஷயம் கிடையாது. ஆகவே சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி செலுத்துவது, பாராட்டுவது மிக முக்கியமானது சகோதரர்களே. ஆகவே ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை கட்டிப்பிடிப்பது, அந்த குழந்தைக்கு பரிமாறுவது, தந்தை கொடுக்கும் ஆதரவு, அண்ணன் அக்கா தம்பி தங்கை இவர்கள் கொடுக்கும் ஆதரவு வெறும் வார்த்தைகள் அல்ல, வெறும் வார்த்தைகள் அல்ல, கண்ணுக்கு தெரியாத இழைகள் என்று சொல்கிறார்கள். கண்ணுக்கு தெரியாத இழைகள். இது மனிதர்களை மனதளவில் பிணைக்கிறது என்று சொல்கிறார். மனதளவில் பிணைக்கிறது. இந்த குரானை குறித்து இறைவன் என்ன சொல்கிறான், எப்படி பாராட்டுறான்? இது ஒரு நூர், இது ஒரு ஒளி, இருளிலே இருந்து உங்களை வெளிச்சத்தின் பக்கம் கொண்டு போகின்ற ஒரு ஒரு வழிகாட்டு. இன்னும் சொல்கிறான், இது ஒரு திகர், இது ஒரு நினைவூட்டி. நீங்கள் யார், நீங்கள் எங்கிருந்து வந்தீர்கள், நீங்கள் வந் படைக்கப்பட்ட நோக்கம் என்ன, நீங்கள் எங்கே செல்ல போகிறீர்கள், இது ஒரு திகிர், இது ஒரு ஃபுர்கான் என்று சொல்கிறான் இறைவன். இந்த குரானை புகழ்ந்து பாராட்டி சொல்லும்போது இது ஒரு ஃபுர்கான், நன்மையும் தீமையும் பிரித்தறியக்கூடிய நூல், நன்மையும் தீமையும் பிரித்து அறிவிக்கக்கூடிய நூல். ஆகவே இறைவன் தன்னுடைய அந்த வேதத்தையே பாராட்டி சொல்கின்றான் என்றால் நாம் சாதாரணமாக மனிதர்களை பாராட்டுவதிலே என்ன இருக்கிறது? நபிகளார் அவர்கள் பல நேரங்களில் நபிகளாரை பற்றி இந்த குரான் திருக்குரான் எப்படி அறிமுகப்படு, இவர் உலகத்துக்கே அருட்கொடை என்று சொல்கிறார். எப்படி ஒரு உலகத்துக்கே ஒரு அருட்கொடையாக வந்தவர். இன்னும் சொல்கிறது இந்த திருக்குரான், இறைவன் சொல்கிறான், நீங்கள் இறைவனை நேசிப்பதாக இருந்தால் இவரை பின்பற்றுங்கள், இந்த தூதர் உங்களுக்கு ஒரு அழகிய முன்மாதிரி என்று சொல்கிறது. இன்னும் சொல்கிறது, இவர் மீது நீங்கள் சலவாத் சொல்லுங்கள் என்று இறைவன் நமக்கு கட்டளையிடுகிறான். ஆகவே இறை நம்பிக்கையாளரை குறித்து இந்த திருக்குரான் சொல்கிறது, இறை நம்பிக்கையாளரே, எந்த ஆண்களும் மற்ற எந்த ஆண்களையும் பரிகாசம் செய்ய வேண்டாம். ஒருவேளை அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். எந்த ஒரு பெண்களும் மற்ற பெண்களை பரிகாசம் செய்ய வேண்டாம். ஒருவேளை அவர்கள் இவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். நீங்கள் ஒருவரை ஒருவர் குத்தி பேசாதீர்கள், ஒருவரை ஒருவர் குத்தி பேசாதீர்கள். உங்களில் ஒருவருக்கொருவர் மோசமான பட்ட பெயர்களை சூட்டி அழைக்காதீர்கள். இறை நம்பிக்கை கொண்ட பின்பு மோசமான பெயர்களை சூட்டுவது மிகவும் கெட்ட விஷயமாகும். எவர்கள் இந்த நடத்தையை கைவிடவில்லையோ அவர்கள்தாம் கொடுமைக்காரர்கள், அவர்கள்தாம் கொடுமைக்கார கொடுமைக்காரர்கள் என்று சொல்கிறான். மோசமான பட்ட பெயர் சொல். அத்தியாயம் நாற்பத்தொம்போது வசனம் பதினொன்று. பட்டப்பெயர் என்று சொன்னால் இங்கே என்ன சொல், மோசமான பட்டப்பெயர் என்று இறைவன் குறிப்பிடுகின்றான். அப்போ நல்ல கெட் நல்ல ப பட்டப்பெயருக்கான இருக்கு இருக்கு. நபிகளாவர் அவர்கள் தனது தோழர்களை சிறப்பு பெயர்களை சூட்டி அழைத்தார்கள். ஹாலித் பின் வலீத் என்கின்ற ஒரு நபித்தோழரை சைஃபுல்லா, அல்லாவின் வாள் என்று சொன்னார்கள். இன்னும் ஹம்சா என்ற தோழரை அசதுல்லா, அல்லாவின் சிங்கம் என்று சிறப்பு பெயர்களை சூட்டி அழைத்தார்கள். உமர் அலி என்கின்ற ஒரு தோழரை பார்த்து சொன்னார்கள், சாத்தான் ஒரு ப உமர் அலி வ வருகின்ற பாதையில் சாத்தான் வந்தால் சாத்தான் மறுபக்கம் போய்விடுவான் என்று சொன்னார்கள். பாருங்கள், எவ்வளவு அழகிய வார்த்தைகளை கொண்டு உற்சாகப்படுத்தி சொல்லியிருக்கார். இன்னும் செல்ல பெயர்களை கொண்டு கூட நபிகளார் அவர்கள் பாராட்டியிருக்கார் தன்னுடைய நபித்தோழர்களுக்கு. நபித்தோழர்களில் ஒருவர் தமது பெரிய சட்டையில் கைப்பகுதியில் ஒரு பூனை குட்டியை மறைத்து வைத்திருப்பார் எப்பொழுதும். இதை கண்ட நபிகளார், என்ன எப்போதும் பூனைக்குட்டியுடன் சுற்றி கொண்டிருக்கிறீரே, நீர் பூனைக்குட்டியின் தந்தையா என்று கேட்டார்கள். இதை கேட்ட தோழர்கள், வாங்க பூனைக்குட்டியின் தந்தையே என்று அவரை அழைத்தார்கள். அதை அவர் கோ அந்த வார்த்தை கேட்டு அவர் கோவப்படவில்லை. மாறாக எப்படி சொன்னார் தெரியுமா? நபிகளார் என்னை இவ்வாறு அழைத்த பெயர்தான் எனக்கு விருப்பமான பெயர் என்று சொன்னார். யார் அந்த நபித்தோழர்? அதிகமான ஹதீத்களை சொல்லக்கூடிய அபு ஹுரைரா என்ற அந்த தோழர். பாருங்கள், எவ்வளவு அழகான ஒரு பாராட்டுதல் அவருக்கு கிடைத்துள்ளது. இன்னொரு முறை தனது மகள் ஃபாத்திமாவின் இல்லத்திற்கு நபிகளார் அவர்கள் செல்கிறார்கள்.
அங்கே தன்னுடைய மருமகன் அலியை காணவில்லை, எங்கே என்று கேட்கிறார். எனக்கும் அவருக்கும் ஒரு சின்ன மனஸ்தாபம், அவர் கோவிச்சுக்கிட்டு போயிட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மக சொல்கிறாங்க. அலி எங்கே என்று கேட்டபோது பள்ளிவாசலில் உறங்கி கொண்டிருக்கிறார். நபிகளார் உடனடியாக எழுந்து பள்ளிவாசலுக்கு நேரடியாக சென்றார். போய் பார்க்குறாரு, அலியுடைய அலியுடைய ஒரு பக்கம் மண் படிந்தவாறு அவர் வந்து படுத்து தூங்கிட்டு இருக்கார். ஒரு பக்கம் மண் அப்படியே படிஞ்சிருக்கு. மண்ணை தட்டிவிட்டு அவருடைய மேனியில் உள்ள மண்ணை நபிகளார் அவர்கள் தட்டிவிட்டு சொன்னார், மண்ணின் தந்தையே எழும், மண்ணின் தந்தையே எழும் என்று சொன்னார். கோபமாக இருந்த அலியை பார்த்து அபு துராப், மண்ணின் தந்தையை எழும் என்று சொன்னவுடன் கோபமாக இருந்த அலி சிரித்து விட்டார் சிரித்து விட்டார். ஆகவே ஒரு மனிதனுக்கு மிக முக்கியமானது பாராட்டுதல். பா அந்த பாராட்டுதல் தாங்க ஹாப்பினஸ், அப்ரிசியேஷன் என்று சொல்வார்கள். ஆப்கானிஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா வார் நடந்தது இல்லையா? அப்போ காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஒரு பாஷா பாய்ங்கிறவர் வந்து போயிட்டு வந்தார். யாருக்கு? முஸ்லீமுக்கு எதிராக முஸ்லீமே சண்டை போடுறதுக்கு ஆளை தூக்குறாங்க, போகிறாரு. பேஸில் ஒர்க் பண்ணிட்டு வராரு. வரும்போது ஐம்பது சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு வர்றார், அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட், ஐம்பது அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட். சின்ன சின்ன வேலைக்கு கூட அவங்க சர்டிஃபிகேட் தராங்க பாராட்டி. ஒரு முறை அவருடைய வேலையே என்னன்னா, பீரங்கிகள் வருது இல்லையா, பீரங்கியை டிஸ்மேண்டல் பண்ணும். சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தால் கூட டிஸ்மேண்டல் பண்ண சொல்லுவாங்க. ஒரு முறை அப்படி வருது, அதில் பார்த்தா ஒரு சின்ன கனெக்ஷன் தான் ஏதோ விட்டு போய் டிஸ்மேண்டல் பண்ண, ஒரு பீரங்கியுடைய விலை முப்பது லட்சம் நாற்பது லட்சம், அதை டிஸ்மேண்டல் பண்ண சொல்கிறான். இவர் பார்க்குறாரு, சின்ன ஒரு ப்ராப்ளம் தான் சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு வெள்ளைக்காரங்கிட்ட சொல்கிறாருப்பா, உன்னுடைய ஸ்பேனர் செட்டை கூட நான் ரெடி பண்ணுறேன்னா, அவர் என்ன பண்ணுறாரு, நேராக எழுந்து போயிட்டாரான். மேனேஜரை கூப்பிட்டு வந்து இவன் ஏன் ஸ்பேனர் செட்டை கேட்குறான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போ நீ அப்படிலாம் கேட்கக்கூடாது, உனக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்குல்ல, அதை நீ வாங்கி நீ சரி பண்ணு. சரி பண்ணி கொடுத்துட்டாரு, நல்லா ஓடுது. உடனே ஒரு அப்ரிசியேஷன் சர்டிஃபிகேட் எல்லாரும் முன்னாடியும் அவருக்கு கொடுக்குறாங்க, கொண்டு வந்து காமிக்கிறாரு. பாருங்க, அந்த மனித குலத்தை முஸ்லீம்களை அழிப்பதற்காக முஸ்லீம்களே வச்சு எப்படி அவங்க எப்படியெல்லாம் செய்கிறார்கள் என்று பாருங்கள். ஆகவே பாராட்டு என்பது மிக முக்கியமானது சகோதரர்களே. ஒரு மனிதனை அது உற்சாகப்படுத்தக்கூடியது. ஐம்பது வருஷமாக அம்மா கிட்ட, அப்பா கிட்ட, தங்கச்சி கிட்ட, மனைவி கிட்ட நல்லா வகை வகையாக சாப்பிட்ருப்பான். அந்த சால்னா, இந்த சால்னா, கறி சால்னா, சாம்பார், மோர் குழம்பு எல்லாத்தையும் சாப்பிடுவான். பிரியாணி முதற்கொண்டு எல்லாத்தையும் சா ஆனால் ஒரு தடவை கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. ஒரு தடவை கூட நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. இது இதை வந்து சைக்காலஜியில் என்ன சொல்கிறாங்க, வன்கொடுமை என்று சொல்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை தெரியுமா இது? எவ்வளோ பெரிய, அவ்வளோவே ஐம்பது வருஷமாக இருபது வருஷமாக சாப்பிட்டுட்டு ஒரு நன்றி விட அவங்க கேட்குறது என்னங்க, சாதாரண ஒரு நல்ல சமையல் சாப்பிட்டா நல்லா இருக்குது, அந்த ஒரு வார்த்தையை தான் அவங்க விரும்புகிறாங்க. அதை கூட சொல்கிறதுக்கு உனக்கு மனசு இல்லை. ஆக ஒவ்வொரு முறையும் நீங்கள் இதனை சொல்ல வேண்டும்.
பொய் சொல்ல வேண்டும்ங்கிறது அவசியம் கிடையாது. நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், அவங்க புரிஞ்சுப்பாங்க. நல்லா இல்லைங்கிறத வந்து நீங்கள் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? கண்ணியமாக மரியாதையாக சொல்லணும். கண்ணியமாக மரியாதையாக. இது சமையலுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாத்துக்குமே. உங்கள் கணவர் உங்களை பைக்கில் கூப்பிட்டு போகிற ஒரு ஐம்பது கிலோமீட்டர், அந்த மனைவி சொல்லி பாருங்கள், ஏங்க இன்றைக்கி நீங்கள் நல்லா ஓட்டுனீங்க, வண்டியை ஓட்டுனீங்க, அது ஒரு அப்ரிசியேஷன், அவருக்கு ஒரு உற்சாகம் கொடுக்கும். இன்னும் நல்லா அவர் அந்த வேலையை செய்வார். குழந்தைகள் நல்லா சாப்பிடுது, நல்லா ஓதுது, நல்லா மேக்ஸ் பண்ணுது, நல்லா அழகிய வார்த்தைகளை பேசுது, அப்ரிஷியேட் பண்ணுங்க. என்ன தப்பு இருக்குது? ஒரு தவறும் இல்லை. சட்டை நல்லா இருந்தால் சட்டை நல்லா இருக்குன்னு சொல்கிறதுல என்ன இருக்குது? அவன் அடுத்த தடவை ஆஃபீஸில் இன்னும் அழகாக வருவான். மசூதியில் பார்க்குறீங்க, பாய் உங்கள் ட்ரெஸ் ரொம்ப நல்லா இருக்குது பாய் சொல்லி பாருங்கள், அடுத்த நாளாக அவர் நல்ல ட்ரெஸ் போட்டு வருவார், அழகிய முறையில் வருவாங்க. ஆகவே இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்களா, நல்லா இருக்கா, அந்த காசு கொடுக்குற அந்த இடத்துல இதே மாதிரியே நல்ல சாப்பாடு கொடுங்க, உங்கள் ஹோட்டல் நல்லா சிறப்பாக வரும் சொல்லிட்டு வாங்க. இது செய்யணும். நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு வாங்க. இந்த நல்லா இல்லாத ஹோட்டலில் போய் சாப்பிட்டு உணவு, இந்த சாப்பாடை நான் நூறு தடவை சாப்பிட்டேன்னா நானே செத்து போயிடுவேன்னு சொல்லிட்டு வாங்க. அப்போ தான் அவனுக்கு புரியும், நல்ல சாப்பாடு போடணும்னு சொல்லிட்டு அப்போ தான் அவனுக்கு புரியும். ஆகவே ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி பாராட்டி கொள்வது, இதை இது செய்ய இது செய்யாதனால்தான் நிறைய பல குடும்பங்களில் பிரச்சனைங்க. பல குடும்பங்களில் இன்றைக்கி பிரச்சனை இதுதான். ஆனால் சாப்பாட்டில் ஒரு நாள் உப்பு இல்லைன்னா பாருங்கள், குரல் பயங்கரமாக, ஏய் வாடி, என்ன நினைப்பில் நீ சா சமையல் செஞ்சுருக்க, யாரை நினச்சிட்டு நீ செஞ்ச, அதுக்கு மட்டும் பெருசாக வரும் குரல் இல்லையா? ஆகவே பலவீனமானவர்கள்கிட்ட தான் நம்மளுடைய அதிகாரம்லாம். குழந்தைகிட்ட, மனைவி கிட்ட, அக்கா கிட்ட, தங்கச்சி கிட்ட. ரோட்லெல்லாம் அசிங்கமாக இருக்கும், போய் கவுன்சிலர்கிட்ட போய் கத்த, போய் கேட்டு பாரு, திருப்பி ஒரு அடி அடிப்பான் இல்லையா? ஆகவே தீமைகள் நம்மளுக்கு அந்த பலவீனத்தை பயன்படுத்தி நம்முடைய அதிகாரத்தை செலுத்த. ஆகவே நல்ல உங்களுக்கு குறை சொல்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது. எப்போ அதிகாரம் இருக்குன்னா, நீங்கள் அவங்கள நல்லா பாராட்டி இருந்தால் அப்பொழுது அந்த அதிகாரம். பாராட்டவே இல்லை வாழ்க்கையில், வெறும் குறை மட்டுமே சொல்கிறீங்கன்னா அப்போ உங்களுக்குள்ளே தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். உங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கிறது என்ற அர்த்தம். ஆகவே பாராட்டுவது மட்டும் வந்து அது குறை சொல்கிறதெல்லாம் மட்டும் உடனே வந்துடும், பாராட்டுக்கு மட்டும் வாயை திறக்கப்பட மாட்டேன், ஏன் தெரியவில்லை. ஆகவே நன்றி என்கின்ற அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இறைவனுக்கும் சொல்ல வேண்டும். அது ஒரு ஃபீலிங்கோடு சொல்லணுங்க. நன்றினா நன்றின்னு சொல்கிறது கிடையாது, புரியுதுங்களா? தேங்க்யூன்னு பல பேர் சொல்லுவாங்க, ஆனால் அந்த அதில் வார்த்தை மட்டும்தான் இருக்குமே தவிர ஃபீலிங்கிறதே இருக்காது. எதையும் ஒரு உணர்வு பூர்வமாக அவர்களை மதித்து சொல்லும்போது தான் அங்கே அந்த வேலைகள் அந்த எக்ஸ்பிரஸ் பண்ணி சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார்கள். சிலர் மெசேஜ் அனுப்புவாங்க வாட்ஸ்அப்பில், இமெயிலில், thank you அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு ரிப்ளை மெ மெசேஜ் அனுப்பணும். உங்களுடைய மெசேஜ் நல்லா இருந்ததுன்னா நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு அனுப்புங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆகவே யாராவது உங்களுக்கு உதவி செய்கிறாங்களா, அவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள்.
நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க. நான் ஒரு ஒரு பையனை பார்த்தேன். அந்த பையன் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலத்தில் வந்து திடீர்னு ஒரு இது போட்டு வச்சுருந்தாங்க, அது கீழே விழுந்துருந்தது, இந்த பேரிகேட்டர். அதை வந்து எடுத்து அவன் கரெக்டாக, யாருமே அந்த வாகனத்தில் போகிறவங்க யாருமே அதை செய்யலை, ஆனால் அவன் செஞ்சான். நான் பார்த்து அந்த பையனுக்கு நன்றி சொன்னேன், ரொம்ப நல்ல வேலை செஞ்சப்பா. அப்போ தான் அவனுக்கு அடுத்த தடவை செய்யணும்னு தோணும் இல்லையா? இது ஒரு சாதாரண விஷயம். இருட்டுக்கடை அல்வா முதலாளி தற்கொலை பண்ணிட்டார். ஆகவே காசு இருந்தால் தான், புகழ் இருந்தால் தான், பதவி இருந்தால் தான் மட்டும் வாழ முடியும் என்பது இல்லை. இறை அருள் இருந்தால்தான் உங்களால் வாழ முடியும் சகோதரர்கள். இறை அருள் இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாம் உங்களை படிக்க சொல்கிறோம். இந்த புத்தகம் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது என்ன சொல்லுது? இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல உபதேசம் சொல்லுது. எப்படி சொல்லுது? உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல் உபதேசம், ஒரு பாராட்டுதல். முதல் வசனமே ஓதுவீராக, இந்த இறை அறிவை ஓதுவீராக, படைத்த அந்த இறைவனின் புகழ்ந்து ஓதுவீராக என்று எல்லாமே பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான விஷயம்தான். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, ஒரு முறை ஒரு ஒரு வயதானவர் ஒரு சிறுவனிடம் ஒரு உரையாடலில் வந்து அந்த சிறுவன் அந்த வயதானவரிடம் வந்து ஒரு கேள்வி கேட்குறாரு. துறவரத்தின் மூலமாக நீங்கள் எதை சாதிக்க விரும்புகிறீங்க? அவருக்கு சொல்ல தெரியல, அதுக்கு பதில் மாட்டிக்கிட்டாரு. உடனே எப்படி மாற்றிட்டாருன்னா, என் வயசு என்ன உன் வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பிச்சிட்டார். எப்படி? அந்த பையனுக்கு ஒரு பத்து பன்னெண்டு வயசு தான், இவருக்கு வந்து ஒரு எழுபது எழுபத்தஞ்சு வயசு. உன் ஏன் என் வயசு என்ன அப்படி கேட்க ஆரம்பிச்சார். அப்போ அந்த பையன் சொன்னான், உங்களுக்கு வயது எழுபத்தஞ்சு உடம்பால், எப்படி physically you are seventy five, ஆனால் நான் மென்டலி செவன்ட்டி ஃபைவ்னு சொல்கிறான். அது உள்ளேருந்து வளரணும் இல்லையா? வெளியேந்து வளரதா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். உள்ளேந்து வளரக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும். உள்ளே நான் எல்கேஜிலேயே இருப்பேன், ஒன்றாவது ரெண்டாவது மூணாவது நாலாவது அஞ்சாவது பத்தாவதுக்கெல்லாம் நான் போக மாட்டேன். உள்ளே அப்படியே தான் நான் இருப்பேன், மிருகமாகவே தான் இருப்பேன், என்னை வளர்த்துக்கவே மாட்டேன். ஆனால் வெளியே மட்டும் நான் வந்து வளர்ந்துருவேன் அப்படின்னா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஆகவே பாராட்டுதல் என்பது நல்ல பாராட்டுதல்கள், நல்ல அப்ரிசியேஷன் என்றைக்குமே மனிதனுக்கு தேவை. இன்றைக்கு எப்படி கேட்குறாங்கன்னா, என்னங்க உங்கள் மார்க்கம் ரொம்ப இறுக்கமானதா, கைத்தட்டுறதை கூட என்ன வேணான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கு கேட்குறாங்க. அவ்வளோ இறுக்கமான மார்க்கமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். ஆகவே அப்பேற்பட்ட மார்க்கம் நம்முடைய மார்க்கம் அல்ல. ஆகவே ஒரு மன அமைதியையும் சாந்தியையும் கொடுக்கக்கூடிய இந்த மார்க்கத்தில் பாராட்டுதல் என்பது உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு, நான் புரிந்த வகையில் அது உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.